தம்பி டூர் போயிட்டு வாப்பா.
எனக்கு எங்கேயும் போக பிடிக்கலக்கா.
பாவம்பா அந்த பொண்ணு, நீ வருவேன்னுட்டு அதுவும் ஆசையா போயிருக்கு. நீ போகலன்னா அது கண்டிப்பா வருத்தப்படும். அதை நிச்சயம் எல்லாம் பண்ணியாச்சுல, இனிமே அவ கூட தானே நீ இருக்கணும். போ, போயிட்டு வா. உனக்காக தான் பஸ் காத்துக்கிட்டு இருக்கு. நான் ஃபோன் பண்ணி நிக்க சொன்னேன்.
ஏங்க பிடிக்காத விஷயத்துக்கு கட்டாயப்படுத்துற?
என்னது பிடிக்காத விஷயம் பிடிச்ச விஷயம்? இனி அவ தான் உன் பொண்டாட்டி, நீ அதுக்கு பழகிக்கிடணும். காயத்ரி எல்லாம் விட்டு தொலை, புரியுதா? உன்னை விட்டுட்டு ஓடினால
காயத்ரியை விட்டு தொலைதேன், டூர்லாம் நான் போகல.
எல்லாத்தையும் உன் இஷ்டப்படியே பண்ணு. போறியா போகலையா ஒழுங்கா சொல்லு.
பேக கொடு, போய் தொலைகிறேன்.
கொடைக்கானல இருந்து அக்காவுக்கு பேரிக்காய் வாங்கிட்டு வாப்பா. முதல்ல இந்த காயத்ரியை ஊரை விட்டு அடிச்சு விரட்டணும். ஆமா, ஆளுங்களை செட் பண்ணி இவ்வளவு அடிச்சு விரட்டினாதான் சரிப்பட்டு வரும்.
இந்த பஸ்ஸை நிறச்சி விட்டு அடுத்து அடுத்த பஸ்ஸை வேற நிறச்சி விடணும். சரி, இவங்களெல்லாம் கூப்பிட்டு போகிறதுக்குள்ளே விடிஞ்சிரும் போலயே.
பங்கஜக்கா, ஆட்கள் அவ்வளவா இருந்த மாதிரி தெரியலையே, கொஞ்சோண்டு பேர் தானே இருக்கும்.
ரெண்டு பஸ்லாட்டி இவ்வளவு அதுல ஏறுவாவுல என்னமோ.
அந்த பெரிய பெருச்சாளி எங்க?
யாரு அவளை பானுமதி தானே சொல்லுதே, வெளியே நிப்பா. அவ புருஷ சரவணனை கூட்டிட்டு வருவா.
ஓவரா அலப்பறை பண்ணும்க்கா, எரிச்சலா இருக்கு. சை.
மீன் மீனோய் மீன் மீனோய்.
ஏம்மா மீன்கார பாட்டி, ராத்திரி எதுக்கு மீன் விற்கியோ? மீனை கூடைய காணோம்.
ஐயா, கொடைக்கானல் கூட்டு போறியல்ல, அதுக்கு நாங்க வந்திருக்கோம். மீன் மீனோய்.
ஓ, டூர் வந்திருக்கீங்களா? அது இப்படிலாம் கத்திட்டு கிடக்கூடாது பஸ்ஸில் கிடந்து, சரியா?
நானும் என் மருமவளும் வந்திருக்கோம். உள்ள போட்டுமா?
ஆ சரி போங்கோ. ரெண்டு பேரோ மூணு பேரோ தான் இருக்க முடியும்னு நினைக்கேன்.
அவ தள்ளுங்க, இடத்த பிடிப்போம். இருளாயி வாட்டி போவோம். <laughs> மூக்கத்தா, எனக்கு ஜன்னல் சீட்டு வேணும். எது கிடைக்காங்க உட்காந்துக்கிடணும், சண்டை போடக்கூடாது. எம்மா அப்படிலாம் என்னால இருக்கவே முடியாது. ஜன்னல் சீட்டு கொடுத்துருங்க, இல்லைன்னா நான் அழுது உருண்டுருவேன். <laughs>
ஏம்மா இந்த பிள்ளை ஒரு தினுசால சிரிக்கி பயமாலாம் இருக்கு.
வா வா, உள்ள போவோம் உள்ள போவோம். மீன் மீனோய்.
யாத்தடி, இது யாரு டவுசரு? ஏ பாட்டி, நாங்களாம் டூர் போகிறோம், மீன்லாம் வேண்டாம், ஓடுங்க.
<laughs> எக்க நாங்களும் டூருக்கு தான் வாரோம். ஏம்மா இது யாரு புன்னகை இளவரசி? ஏம்மா இது இந்த மீன்கார பாட்டில மீனுக்கு என்ன தீட்டு வந்துட்டான்னு தெரியலையே. வாங்க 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 மீன்கார பாட்டி, மீன் மீனோய்.
எம்மா மினிக்கும் பஸ்ஸில் ஏறியாச்சு.
ஏய், யார பத்தி மினிக்கின்னு சொன்ன? ஒரு புதுமான தம்பதிகளை பத்தி மினிக்கிங்குவியோ?
புது மனம் இல்லை, உங்களுக்கு நடக்க போகிறது அறுபதாம் கல்யாணம்.
சி, பொறாமையில பொங்கி எந்திரிக்காத. ஏட்டி விடுட்டி, பஸ்ஸே கிளம்ப, அதுக்குள்ள சண்டை போடாதுங்க. நெட்டவள்ளி ஆடுவியாட்டி?
ஆமாம், வண்டி கிளம்பி பாட்டு போட்டதும் ஆடிடுவோம்னா கீதாக்கா நீங்கள் நான் பங்கஜக்கா எல்லாரும் ஆடுவோம்.
சி, நானும் ஆட மாட்டேன்ப்பா.
ஆமாம், இப்படியே சொல்லிக்கிட்டே இருங்க. சுந்தரி என்ன காணும்?
பஞ்சு தலைவரே, எல்லாரும் கிளம்பிட்டீங்களோ?
ஆமாம் சுந்தரி மேடம், ஒரு பஸ்ஸு நிறைய போகுது, அடுத்த பஸ்ஸில் எல்லாத்தையும் ஏற்றணும்.
நெட்டவள்ளி இந்த பஸ்ல தானே இருக்கா?
ஆமாம், நெட்டவள்ளி, பங்கஜம், கீதா எல்லாம் இந்த பஸ்ஸில் தான் இருக்காவோ. ஆனால் ஒரு சீட்டு தான் இருக்குது.
ஐயா புருஷனைய பிள்ளைக்கு வரணும்ல.
உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் மாதிரி கூட இருக்கணும்னா நீங்கள் இதில் போங்கோ. அடுத்த பஸ்ஸில் உங்கள் புருஷனையும் உங்கள் பிள்ளையும் கூப்பிட்டு போங்கோ.
இல்ல புருஷா என்ன செய்ய?
பரவாயில்ல சுந்தரி, விமலாக்கெல்லாம் இருப்பாவுல்ல அந்த பஸ்ஸில். நான் ஓனாண்டி வச்சுட்டு அதில் உட்காந்துக்கிட்டதேன், நீ இதில் போ.
புருஷா உனக்கு எதுவும் கோவம் இல்லைல்ல?
இல்லட்டி ஒரு கோவமும் இல்லை, நீ போயிட்டா.
தலைவரை நான் அந்த பஸ்ல போறேன், என் புருஷனும் என் பிள்ளையும் அடுத்த பஸ்ல ஏத்தி விடுங்க சரியா? ரெண்டு ஒன்னா தானே வரும்.
ஆமாம்மா, ரெண்டும் பின்ன பின்ன தான் வரும், பயப்பட வேண்டாம். அதுலேயும் எல்லாரும் வருவாவோ. என் வீட்டு அலுவலையும் அதில் தான் வருதாவோ.
ஆ சரி சரி. ஓனண்டி தங்கம், அம்மா அந்த பஸ்ல போறேன், நீ அப்பா கூட அதுல வா.
ஏ சுந்தரி வந்துட்டா, சுந்தரி வந்துட்டா, சுந்தரி வந்துட்டா. ஏட்டி உன் புருஷன் பிள்ளை இல்லைங்க?
பஸ் அதுக்குள்ள நிறைஞ்சிட்டாமே, ஒரு ஆள் தான் உட்கார முடியும். தலைவர் என்னங்க அனுப்பி விட்டாருட்டி, ஒரு சீட்டு பார்த்து கொடுட்டி.
ஐயா அப்படியா, சரி ஏறி பார்க்க. ஏக்கப்பா அனுமதிக்கா கொஞ்சம் கீழே உட்காந்துக்கிடுவீங்களாக்கா? சுந்தரிக்கு இடம் வேணும்.
என்னட்டி என்னைய பார்த்தவங்களுக்கு எல்லாம் எப்படி தெரியுது? கீழே உட்காரணும் அம்மா, கீழே ஓடிரு,
ஏக்கா கொஞ்சம் பெரிய மனசு பண்ணி கீழே உட்காருங்கக்கா, உட்காரட்டும்.
தூரம் ஓடிரு பத்துக்க.
மீன் பாட்டி கொஞ்சம் கீழே உட்காருவீங்களா?
மீன் மீனோய் மீன் மீனோய்.
வேனுக்குன்னே பண்ணுது டீ. கீழே உட்காருவீங்களான்னா இருப்பேன் இருக்க மாட்டேன் ஏதாவது சொல்லணும்ல. மீன் மீனோயின்ட்டு கூப்பிட்டது காது கேட்காத மாரி நடிக்கி.
உடம்புக்கு தலைவர் எதுக்கு ஒரு சீட்டு மட்டும் இருக்குன்னு சொன்னா, இந்த ஒத்த சீட்டையும் காணுவேன், புருஷ முடியாது போயிருப்பேன், உங்க கூட எல்லாம் ஜாலியா இருக்கலாம் தாண்டி வந்தேன், இப்படி பண்ணது என்னட்டி?
இருமா புலம்பி தள்ளாத ஏறி பார்க்க. தாத்தா மாமா கொஞ்சம் கீழே உட்கார முடியுமா?
வயசானவம்மா, முடியாதுமா.
அத்தை பாட்டிகிட்ட கேட்கவே முடியாது, கடிச்சே தின்றோம். இது சின்ன பிள்ளைகளுவோ உட்கார சொன்னால் ஏசிப்பிடும். நம்ம பனிக்குட்டிக்கெலாம் எதுக்கு தனி சீட்டு? எம்மா ராணியக்க வேற வந்திருக்காவளோ. ஏ கடவுளே, என்னென்னலாம் கடிச்சு வைக்க போகிறாவளோ, பயமாக இருக்க. ஏட்டி இடம் இல்லாட்டி என் பிள்ளைய மடியில் உட்கார வச்சுக்கிறேன், நெருக்கி உட்காருவோம் வா.
ஐயா கஷ்டமாலாட்டி இருக்கும்.
அதெல்லாம் ஒரு கஷ்டம் இல்லை, நல்லா ஃப்ரீயாக தான் இருக்குது பாரு எங்கள் சீட்டு. அப்படியே பிள்ளைகளை அழுதுதுன்னா எங்கள் அத்தை பாட்டி அப்படின்னு ஒவ்வொருத்தரையாக தூக்கி தூக்கி சரி பண்ணிடுவாவோ. இந்த கீழே வந்து கா இதெல்லாம் விரிச்சு விரிச்சு போடுறதுக்கு துண்டு கொண்டு வந்திருக்கேன். பிள்ளைய அப்பப்போ விரிச்சு போடணும். இந்த கம்பிக்கு அந்த கம்பிக்கு ஒரு தொட்டில் கட்டி தொங்க விட்டுறணும். அதெல்லாம் ஒன்றும் பயப்படாதவா.
ஆ சரிடி,
பாபு மனசை பிள்ளைய தூக்கி மடியில் வைங்க, சுந்தரி உட்கார போகிறா.
நடுவுலையே சுந்தரி மேடம் உட்கார போறாவோ?
ரொம்ப இழிக்காதீரு, என் பக்கத்தில் உட்காருவா. பிள்ளைய தூக்கி மடியில் வைங்க. வாயை பாரு எப்படி போகுதுன்னு.
சுந்தரி மேடம் உட்காருங்க.
சுந்தரி மேடம் என்கிட்ட தான் உட்காருவா.
நல்லா உட்காந்துக்காங்க சுந்தரி மேடம், இடம் நல்லா கிடக்கு.
ஆமாம் நல்ல இடம் கிடக்கு. அவர் ஜன்னல் கம்பியை தொங்கிட்டு வருவார். வாயை பாருங்க. நல்லா உட்காந்துட்டியா?
நல்லா தாராளமா உட்காந்துட்டேன். சரி வண்டி கிளம்பட்டும். அந்த பஸ் எப்போ வருதோ தெரியல. என் பிள்ளையும் புருஷனையும் விட்டு வந்துட்டேன்.
அடுத்தடுத்து தாண்டி கிளம்புவோம், பின்னாடி பின்னாடி தான் வரும்.
நல்லா நெருக்கி உட்காருங்க, அதான் நமக்கு கல்யாணம் ஆக போதில்ல.
காய் வந்த பஸ்லையும் தலையில தொங்கிட்டு வந்துடக்கூடாது. ஆமா பாவம்.
அடிக்கடி காய் காய்ங்காரு, என்ன காய்ங்கிட்ட நம்ம பறிச்சாவது கொண்டாடலாம்.
எல்லாரும் வந்தாச்சு நினைக்கேன். இந்த பஸ்ஸில் இதோடி போதும், இனி ஆளை ஏற்ற போகிறது இல்லை. பஸ் எடுக்கலாமா?
ஆ எடுக்கலாம் எடுக்கலாம். அடுத்த பஸ்ஸில் ஆள் ஏறிட்டா?
இல்லைம்மா, இனி தான் ஏற்றணும். கொஞ்சம் பேர் வெயிட்டிங்கில் நிற்காவோ, ஒவ்வொருத்தரையாக ஏற்றணும். பஸ்ஸு இப்போ வந்துக்கிட்டு இருக்கு. சரி, எல்லாரும் உங்கள் இஷ்ட தெய்வத்தை வேண்டிட்டு வாங்க கிளம்புவோம். நான் அடுத்த பஸ்ஸில் தான் வருவேன்.
கோவிந்தா கோவிந்தா.
ஏம்மா சுந்தரி, போகும்போதே கோவிந்தா போடாத. ஆமாம், எல்லாரும் அவங்கவுங்க சாமியை கும்பிட்டுக்கிடுங்க சரியா? நான் போகிறேன்.
தலைவரே ஐநூறுரூவா கை நீட்டி காசு வாங்கியிருக்காரு. அப்பப்போ வந்து வந்து என்னென்ன பிரச்சனை என்ன ஏதுன்னு எங்களை வந்து கேட்டுக்கிட்டே இருக்கணும். எங்களை சந்தோஷமாக கூட்டிகிட்டு சந்தோஷமாக கூட்டு வரணும்.
ஐநூறு ஓவாயை கொடுத்துட்டு ஆயிரத்தெட்டு கேள்வி கேட்கணும் உங்ககிட்டலாம். வெளியெல்லாம் பாருங்கள் ரெண்டாயிரம் ரூபா வாங்குதாவோ. ம் நம்ம மக்கள்னு பார்க்குறது ஏன் தப்பு தான்.
தலைவரே வாந்தி எடுக்காம இருக்கிறது மாத்திரை இருந்தா கொடுக்கலாம்ல, ஐநூறு ரூபா வாங்கிருக்கிறல.
ஆமாம்மா, உங்களுக்கு வாந்தி பேதியெல்லாம் எடுக்காமல் இருக்கிறதுக்கு மாத்திரை, ப- மூடி படுக்கிறதுக்கு பெட்ஷீட்டு, அதுக்கப்புறம் இன்னும் பேஸ்ட்டு ப்ரெஸ்ஸு எல்லாம் வாங்கி தரேனம்மா.
அப்படியே காலையில வாங்கிட்டு வாங்க. ரொம்ப நன்றி நன்றி நன்றி.
ஆளும் மண்டையும் பாரு, மூஞ்ச பாரு, கிறுக்கு.
ஐ ஜாலி ஜாலி ஜாலி. வண்டி எடுக்கும் போது டீ ஜாலியாக இருக்குது, சந்தோஷமாக இருக்குது. ஓ போடு ஓ ஓ ஓ. ஐயா பஸ் கிளம்பிட்டு பஸ் கிளம்பிட்டு பஸ் கிளம்பிட்டு.
ஆ வாங்கம்மா வாங்க, இப்போ தான் மொதல் பஸ்ஸை அனுப்பி விட்டேன்.
தலைவரே எங்க அம்மா அந்த பஸ்ல இருக்காவளா?
ஏம்மா உங்கள் அம்மா, உங்கள் அப்பா, உங்கள் நெட்டவள்ளி அண்ணி அண்ணன் எல்லாம் அந்த பஸ்ஸில் போயிட்டாவோ.
ஐயோ சாமந்தார் கார் கூட எல்லாம் ஒன்னா போலாம்னு நினைச்சேன், இப்படி பிரிச்சு விட்டியல.
ஐயோ நானும் எங்க அம்மா கூட எல்லாம் இருக்கலாம்னு ஆசையா வந்தேன்.
நேரத்தோடி வந்திருந்தா உங்களுக்கு அங்கே சீட்டு கிடச்சிருக்கும். நீங்கள் லேட்டாக வந்ததுனால தான் ரெண்டாவது பஸ்ஸில் அனுப்பி விட போகிறேன். பனிமலருலாம் அந்த பஸ்ஸா? ஆமாம் தாத்தா, அவங்க எல்லாம் அந்த பஸ்ஸு. உங்கள் கூட இருக்கிற மிச்சம் மீதி தான் இந்த பஸ்ஸில் வருவாவோ. சை
அங்க போய் மாத்திக்கிடலாமா?
அது எனக்கு தெரியல, அங்கே போய் பாருங்கோ. யாராவது ஆள் மாற்றுனாங்கன்னா மாறி உட்காந்துக்கிடுங்க. ஆனால் அங்கே இருக்கிற எந்த ஆளும் மாறுத மாதிரி எனக்கு தெரியல.
ஒரே பஸ்ல எல்லாத்தையும் போட்டு அடைச்சிட வேண்டியது, எதுக்கு ரெண்டா பிரிக்கிறது?
ஆமாம், ஏற்கனவே ஐநூறுரூவாயை கொடுத்துக்கிட்டு ஐநூறு கேள்வி கேட்கியோ, இதில் உங்கள் எல்லாத்தையும் கீழேயா உட்கார வச்சு கூப்பிட்டு போக முடியும்? சரி சீக்கிரம் போவாங்க, நேராகுது. இந்த பஸ்ஸையும் எடுக்காண்டாமா. பார்த்து பார்த்து ஒவ்வொருத்தராக ஏறுங்க, விழுந்துடாதீங்க, அப்புறம் அது வேற. ம் ம் நம்ம வீட்டு மூதேவியே லேட்டாக தான் வருது. ஆ வா காமாட்சி.
எல்லாரும் அந்த பஸ்ல போயிட்டாவல்ல, அவ எலிச்சக்கா மாவளம் போயிட்டாள்ல.
ஆ சரியான ஆள், பிளான் பண்ணி தான் லேட்டாக வந்திருக்கா. ஆமாம், மொதல் பஸ்ஸில் அவங்க எல்லாம் போயாச்சு.
ஐயோ முனிஸ் கூட போகணுன்னு ஆசையாக இருந்து இப்படி பிரிச்சுட்டாவுல. சரி டூரில் போய் யாரும் கண்டுக்க மாட்டாங்க, ஜாலியாக இருக்கலாம். இப்போ எல்லாரும் போகிற மாதிரி ஒரே பஸ்ஸாக கிடைக்கலையா?
கிடைக்கலையில.
ஏன் அந்த எலிச்சவ மாவு கூட சேர்த்து கூத்தடிக்கலான்னு பாக்கியோ? ஒழுங்கா வா பத்துக்க, என் கூட தான் இருக்கணும். ஐஸ்வர்யா கையை பிடிச்சிட்டு தான் நீ அலையணும். டோர் பூரா நீங்க ரெண்டு ஜோடி அலையணும், உங்களை போட்டை பிடிக்கணும்.
சிவமாமா சிவமாமா சிவமாமா.
சரி உள்ள ஏறு போ, நின்றுட்டே இருப்பா.
எல்லார்ட்டையும் இழிச்சு இழிச்சு பேசுவாரு, நம்மளை கண்டாதான் சல்லு சல்லுன்னு விழுவாரு.
கொடைக்கானல் சுத்தி பார்க்க போறேன், கொடைக்கானல் வீடு வாங்க போறேன்.
வாங்க வாங்க சம்மந்தி அம்மா வாங்க.
என்ன எல்லாரும் வந்துட்டாவுல?
வந்துட்டே இருக்காவோ. மொத பஸ்ஸு போயிட்டு ரெண்டாவது பஸ்ஸில் தான் ஆளை ஏற்றிட்டு இருக்கேன். ஒருத்தர் காணோம்.
உங்க மாவன் மாசமா இருக்கல்ல, அதனால என் மாமன் வரலன்ட்டான். எங்க வீட்டு ஐயாவும் வயசான காலத்துலலாம் நமக்கெல்லாம் செட் ஆகாதுன்ட்டாரு. எங்க அக்காவும் அத்தனும் அவங்க வயசானவங்க. ரேக்கா ஆபீஸ் போயிட்டா, அதனால நான் ஒருத்தி மட்டும் வந்திருக்கேன்.
ஆ சரி சரி சரிம்மா, உள்ளே போங்க.
சம்மந்தியமா இருக்காவுல?
ஆமாம், இப்போ தான் எல்லாரும் உள்ளே போனாவோ.
சார் எல்லாரும் வந்துட்டாங்களா?
இந்த பேண்ட் போட்ட பாட்டியம்மாவை நான் பார்த்ததே இல்லையே. இம்மா நீங்கள் யாருன்னு தெரிலையே.
மேனேஜர் ராஜேஷ் இருக்காங்கல்ல, அதான் எலிச்சக்காவோட புருஷன். அவங்க தான் என்ன வர சொல்லியிருந்தாங்க. ஆமாம், அவங்க கூட நான் ஒன்றா பேங்க்ல வேலை பார்க்கேன்.
பேங்கு பாட்டியா? ஏன் அவங்கெல்லாம் மொத பஸ்ஸில் போயிட்டாவோ, நீங்கள் இந்த பஸ்ஸில் ஏறுங்க.
அட கடவுளே, எனக்கு இங்கே யாரையுமே தெரியாதே. எனக்கு ராஜேஷ் சாரும் இளிச்சக்கா மட்டும் தான் தெரியும்.
இங்கே நிறைய பேர் உங்களுக்கு தெரிஞ்சவங்க இருப்பாவோ, நீங்கள் ஏறுங்க.
எனக்கு தெரிஞ்சது கீதா, நெட்டவள்ளி, அப்புறம் குண்டா இருக்குமே ஒரு அக்கா ப்ளூ சாரி, அவங்கள தான் தெரியும். வேற யாரும் தெரியாதே.
அவியெல்லாம் அந்த பஸ்ஸு, இங்கே பூரா கிழடு கட்டாதான். ஏறுங்க ஏறுங்க, கரெக்டாக தான் வந்திருக்கியோ.
ஐயோ நான் வரல சார், நான் வீட்டுக்கே போகிறேன்.
ஐயா அப்புறம் மேனேஜர் வருத்தப்படுவார்ல, அங்கே போய் மாற்றி விடுதேன். அவங்க பஸ்ஸில் ஏதாவது ஒரு இடம் இருக்கும், அதில் மாற்றி விடுதேன். சரியா, இப்போ ஏறிக்கிடுங்க.
ஓகே சார், ரொம்ப நன்றி.
நல்ல ஜாலியாக பேசக்கூடிய ஆளுவெல்லாம் அந்த பஸ்ஸு, கிழடு கட்டை பூரா இதில் ஏற்றியாச்சு. ஏம்மா வாங்க, நீங்கள் தான் கடைசி. ஏன் இவ்வளோ நேரம்?
அங்கிருந்து வர வேண்டாமா?
சரி சரி, கடகடன்னு உள்ளே ஏறுங்க, நீங்கள் தான் கடைசி. உங்களோட இப்போ வண்டி கிளம்ப போகுது.
நெட்டவள்ளி, கீதா, சுந்தரிலாம் எங்க?
எல்லாம் மொத பஸ்ஸில் போயாச்சு, மீதி உள்ளவங்க தான் கடைசி பஸ்ஸு. சரி ஏறுங்க ஏறுங்க, பிள்ளைகளெல்லாம் சீக்கிரம் ஏறுங்கம்மா, பனிக்குள்ளே நிற்காதுங்க.
ஆமா, பனி அப்படியே கொட்டுது, வாங்க.
சின்ன பிள்ளைகளுக்கு ஸ்வெட்டர்லாம் எடுத்து வச்சுக்கோங்க, மலை மேலே ஏற ஏற குளிர் அடிக்கும், காய்ச்சல கீச்சல இழுத்துறாதியோ போகிற இடத்துல.
எல்லாம் இருக்கு தலைவரே.
சரிம்மா ஏறுங்கோ.
ஐயோ மணி அந்த பஸ்ஸுக்கு போயிட்டான்.
எப்பாடி ஒரு வழியாக கூட்டத்தெல்லாம் ஏற்றியாச்சுப்பா. இனி அங்கே கொண்டு போய் சேர்த்து இவங்களை டூர் சுற்றி காட்டி வர்றதுக்குள்ளே நான் ஒரு வழியாயிருவேன். டிரைவர் வண்டியை எடுப்பா, போட் ரைட் ரைட் ரைட்.